வணக்கம் நண்பர்களே. நாம இப்போ அறிவுடைமைங்கிற அதிகாரத்துல இரண்டாவது குறளுக்கு வாரோம். இரண்டாவது குறள் வந்து என்னன்னா, சென்ற இடத்தால் செலவிடாது தீது ஒரீஇ நன்றின்பால் உய்ப்பது அறிவு. அறிவு வந்து எப்படி இருக்குன்னு சொன்னா, அவர் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, நாம வந்து நம்முடைய மனதை அது போற இடத்துக்கெல்லாம் நாம விட்டுறக்கூடாது. சின்ன பிள்ளையில நம்ம வந்து ஒரு கடைக்கு கூட்டு போனோம் அப்படின்னாச்சுன்னா, நான் இது வேணும், இந்த அது வேணும், அது வேணும், அது எல்லாமே அதுகளுக்கு வந்து வேணுங்கிற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி இந்த உலகத்துல வந்து நமக்கு வந்து நம்முடைய மனமானது நாம பல்வேறு நம்மளை வந்து நம்முடைய மனதை நம்முடைய மனதிலே பலவைகள் நம்முடைய மனதை தாக்குகிறது. நமக்கு வந்து பல பல இடங்கள்ல வந்து நம்முடைய மனமானது அது செல்கிறது. அது அது என்ன அப்படின்னு சொல்லி நாம வந்து அதை கொஞ்சம் கூட அதை வந்து நினைச்சு பார்க்கறது இல்லை. நம்மளும் வந்து நமக்குன்னு சொல்லி ஒரு திட்டம் வகுத்துக்கிறது இல்லை. வந்து இப்போ நம்ம வந்து படிக்கிறோம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, அந்த பிள்ளைகள் வந்து நம்ம நாம படிக்கும் போதுமே பிள்ளைகள் படிக்கும் போதுமே அதை அதை படிக்கணும் அப்படின்னு சொல்ல அந்த படிப்புக்கு உரிய அந்த பாடங்கள் அதுகளை படிக்கிறது, அதுகளை வந்து எழுதி பழகிறது, எழுத்துக்களை தெரிந்து கொள்வது, அதுக்கப்புறம் பிழை இல்லாமல் எழுத கற்பது, இப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம ஒன்றும் இது பண்றது அப்படி வந்த உடனே அந்த இது பண்ணிட்டு இடத்தையும் அப்படி விளையாட போறது, அப்படி ஜாலியாக உட்காந்து பேசுறது. இது வந்து எங்க இருந்து வருதுன்னா, சின்ன வயசு படிப்புல இருந்தே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே அது வந்து அந்த மாதிரி பழக்கங்கள் தான் போகுது.
அப்புறம் அதுக்கப்புறம் வந்துக்கிட்டு ஒரு விளையாட்டுக்கு போகுது. விளையாட்டுல வந்து தேவையில்லாம நேரங்களை செலவழிக்கும். வேற பிற கேளிக்கைகள்ல வந்து ஈடுபடுறது. இப்படி பார்த்தீங்கன்னா அந்த படிக்கும் காலங்கள்ல வந்து நம்ம பல்வேறு விஷயங்கள்ல வந்து நாம ஈடுபடுறோம். நமக்கு உள்ளது என்னது, நமக்கு என்ன குறிக்கோள், இதுகளையெல்லாம் நாம வந்து நமக்கு யாரும் அதை கற்றுத்தர மாட்டேங்கிறாங்க. பிள்ளை வந்து வருதான் போறான், வந்து சாப்பிட்றான், அந்த விளையாடுறான், அதுக்கப்புறம் எங்கேயாவது போய் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னாச்சுன்னா தாய் தகப்பன்கள் மற்றவர்கள் இந்த ஆசிரியர்கள் எல்லாம் அவங்க வந்து ஆசிரியர்கள் அந்த பள்ளிக்கூடத்தோட முடியுது. தாய் தகப்பன் வந்து அந்த மற்ற அந்த படிப்புகளை பற்றி அந்த அவன் வந்து எந்தெந்த காரியங்கள் எல்லாம் ஈடுபடுறாங்கிறத பத்திலாம் அதுல எல்லாம் கவலை இல்லாம அவங்க பாட்டுக்கு அவங்க இருந்திருக்காங்க. என்னத்தையோ ஒன்னா பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னுட்டு அது போகுது. இப்பதான் அவர் வள்ளுவர் சொல்றாரு, நீ வந்து சென்ற இடத்தால் செலவிடாத, உன்னுடைய மனதை நீ வந்து அது போற இடத்துக்கெல்லாம் நீ போக விடாத. அதனாலதான் வந்து ஒரு ஒரு தீய காரியங்களும் வந்து உங்ககிட்ட வந்து சேருது. அப்ப அப்படி வரும் பொழுது நீ அந்த தீயதை ஒரீஇ அதை வந்து தவிர்க்க வேண்டும். நீ வந்து சென்ற இடத்தால் செலவிடாது தீது ஒரு தீயவைகளை எல்லாம் நீ வந்து நீக்க வேண்டும். நன்றின்பால் உய்ப்பது, நல்ல காரியங்கள்ல வந்து அந்த அறிவை வந்து அத செலுத்துறது. அப்போ நம்ம வந்து அறிவுடையர்களாக வந்து நாம இருக்கணும்னா நம்முடைய மனதை வந்து நம்ம எடுத்த உடனே வந்து பாதுகாப்பை பற்றி சொன்ன வள்ளுவர் அடுத்த உடனே இந்த மனதை வந்து நாம எப்படி வந்து ஒரு நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும், இதுதான் வந்து ரொம்ப முக்கியம். சென்ற இடத்தால் செலவிடாது தீது ஒரு நம்முடைய தீமைகளை எல்லாம் நாம வந்து அந்த தீதான வழியில வந்து நம்ம போகிறது. அதுகளெல்லாம் வந்து எத்தனையோ இடங்கள்ல இருந்து ஒவ்வொருவருக்கும் வந்து சேர்ந்துருது. அதுகளெல்லாம் படிக்கிறவன் திருப்பி வந்து பின்னால அதுல மிகப்பெரிய தவறான வழிக்கெல்லாம் போயிருக்காங்க. நீங்க இப்ப நிறைய பேரை நீங்க பாருங்க, எத்தனையோ பேர். இப்போ ஒரு டாக்டர் வந்து 2 நாளைக்கு முன்னால வந்து டெல்லியில வந்து ஒரு கார் வந்து குண்டு வெடிச்சு அதனால 10-13 பேர் இறந்துருக்காங்க. அந்த இதுல வந்து ஒரு டாக்டரா படிச்ச ஆள் தான் அந்த கார் பாம்பு வந்து ட்ரிகர் பண்றாரு. அப்போ அப்படி வரும்பொழுது இப்படி எல்லாம் படிப்பு படிச்சவங்க எல்லாம் ஏன் வந்து இந்த மாதிரி தன்னுடைய காரியங்களால பிற மக்கள், சம்பந்தமே இல்லாத மக்களை எல்லாம் அவங்க எல்லாம் சாமானியன்னு அவங்க தெரிஞ்சாலும் ஏன் செய்யறாங்க? எதையோ ஒரு காரியத்துல வந்து இவங்க வந்து அந்த எப்படியோ வந்து ஒரு பழி வாங்கும் உணர்ச்சி, ஒரு சண்டை போடும் உணர்ச்சி, ஏன் இப்படித்தான் வந்து அவங்களுடைய மனங்கள் போகுதே ஒழிய, நாம வந்து ஒரு சமாதான வழியில, ஒரு அறவழியில நாம எந்த ஒரு தீமை வந்து நடக்கிறதாக தெரிஞ்சாலும் அதை எதிர்த்து போராடணும்னா ஒரு அறவழியில போராடணும். இப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு யாரும் கற்றுக் கொடுக்கல. அவங்க அப்படியே வந்து சென்ற இடத்தால் செலவிடாதுங்கிற மாதிரி அவங்க அப்படியே ஒரு குரூப்ல அப்படியே பழகுறாங்க. அப்படியே வந்து அவங்க வந்து அந்த தீதுங்கிறதெல்லாம் அவங்க வந்து போக்க காணும். அதையெல்லாம் போக்குனால நன்றின்பால் வந்து அவங்க வந்து அதை செயல்படுத்தணும் இல்லை. அப்போ வந்து என்ன ஆகுது பாருங்க, எவ்வளவு பெரிய அழிவுகள் உருவாகுது. இத அறிவு கொண்டு நாம வந்து பயன்படுத்தணும். அறிவு வந்து அச்சம் காக்கும் கருவி. அது வந்து அந்த அச்சம் காக்கும் கருவி நம்மை நல்வழிப்படுத்த வேண்டும். ஏய், இந்த தீமையான காரியத்துக்கு போகக்கூடாது. நம்ம வந்து அந்த இதுகளுக்கு நம்ம போனோம்னா நாம வந்து பெரிய தவறுகளுக்கெல்லாம் நாம உள்ளாயிருவோம். எத்தனை பையங்க, எத்தனை பேர் வந்து வழிப்பறி, எத்தனை பேர் வந்து கொலை கொள்ளை, ரோட்ல போய்கிட்டு இருக்கிற பெண்களுடைய செயின்களை வந்து பிடிச்சு இழுத்து அதை கட் பண்ணி அதை கொண்டு போய் செலவழிச்சு சந்தோஷமாக வாழ்றது அப்படின்னு நீங்க பார்க்கும் பொழுது இதுகளை எல்லாம் அந்த அறிவுனால நம்ம வந்து சென்ற இடத்தால் செலவிடாது. இதை எதையுமே நம்ம யோசிக்கிறது இல்லை, அறிவை கொண்டு பயன்படுத்துறது இல்லை. ஐயா, அறிவு வந்து நம்மளை அது கேட்கணும், ஏன் இந்த செயல்?
அறிவு தவிர வேற எதுவும் வந்து உங்களுக்கு வந்து வேற எதையும் செய்ய முடியாது. ஏன் வந்து இப்படி போகணும்? போகக்கூடாது. தீதுகளை வந்து நாம வந்து விளக்க வேண்டும். நன்றின்பால் நாம வந்து நம்முடைய பாதை வந்து நம்முடைய அறிவை நாம செலுத்த வேண்டும். இப்படிலாம் வந்து நாம வந்து அதில் செயல்பட்டால்தான் இந்த அறிவு அது வந்து நமக்கு வந்து பிரயோஜனம். அறிவை பயன்படுத்தாமல் உலக வாழ்க்கையிலே எந்த முன்னேற்றமுமே இல்லை. அதுல இன்னும் அறிவை எப்படிலாம் பயன்படுத்தணுங்கிறதெல்லாம் சொல்ற அடுத்தாலே கூட அவர் சொல்ற. அது என்ன? அதுவரை நன்றி. புரியுது.